ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. நான் உங்க சீதா.
நான் உங்கள் விவேக்.
ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா பர்வதமலைக்கு தான் போக போகிறோம்.
பர்வதமலை வந்து கிரிவலம் சுற்ற போகிறோம். நாம திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றி முடித்தோம். அடுத்து 2 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்வதமலை கிரிவலம் போக போகிறோம். ஆனால் என்ன ஒரு சேஞ்சஸ்னால், திருவண்ணாமலை வந்து நடந்தே சுற்றணும், இது வந்து வண்டியிலே சுற்ற போகிறோம்.
இல்ல, புரியல.
திருவண்ணாமலை கிரிவலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். பர்வதமலை கிரிவலம் வந்து அப்படியே டபுள் மடங்கு 22 கிலோமீட்டர். அதனால அதுக்கு வந்து நம்ம யோசிச்சு பார்க்க தேவையில்ல, சிவன் நமக்கு அப்படியே அருள் தருவார்.
ஆமாம், கணக்கு
இவன் ஒரு உதவாகர, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகர.
இல்லை, கணக்கு பாருங்க கரெக்டாக தெரியும். 14 கிலோமீட்டரா, அதில் டபுள் மடங்கு வந்து 22 கிலோமீட்டரா. அதனால வந்து
ஒரு ஆவரேஜாக சொல்லணும் வைக்கிறாள்.
சரி ஓகே. வந்து நம்ம போகிற வழி பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் உள்ள மலை அடி வாரத்தில் எப்படி இருக்குமோ அந்த இடத்துல தான் நம்ம போக போகிறோம். சின்ன ரோடாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஆமாம், நான் தான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன்.
ஆமாம், சரி வாங்க.
இங்கே பாருங்க, விவேக் இந்த கம்மல் வாங்கி கொடுத்தாங்க, அப்புறம் இந்த கிளிப்பு வாங்கி கொடுத்தாங்க.
ஆமாம்
Thank you.
சரி ஓகே பாய்.
ஓகே சரி வாங்க போகலாம்.
சூப்பராக இருக்குது கலரு.
ம்
காட்டன் புடவை இருக்குல்ல, அதில் இந்த டிசைன் போட்டிருந்தாங்க.
போட்டிருக்கு, நான் காமிச்சேன் உங்ககிட்ட அன்னைக்கு.
பவளமல்லி. ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல, நீ ஞாபகம் வச்சிருக்க.
ம் இல்லைம்மா.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தா. ம்
ஏய் 4 10 ரூபாவாம்பா, 4 10 ரூபாவாம் பனங்கிழங்கு.
அதிகமாக கம்மியா?
ஏய் 4 கிழங்கு 10 ரூபாய்க்கு தராங்க.
ஆஹா
ஒன்று 5 ரூபாய் விற்கிறாங்க, ஒன்று 4 கிழங்கு 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
சரி வாங்க, இங்க நடக்கிறது பத்தி எனக்கு ஆர்வமா இருக்கு நடக்கிறதுக்கு. நடந்து போலாமா?
அதெல்லாம் மாட்டேன், வா விடு.
இவர் இருக்கிற நிலைமைக்கு. ஓ
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் வந்து காலையில் 10:30 மணி ஆகுது. லைட்டாக வெயில் வந்து திறந்துருச்சு. வெயிலுக்கு முன்னாடி கிளம்பலான்னா எங்க அப்படியே டைமே ஆயிடுச்சு மேக்கப் போடுறதுக்கே. நமக்கு முன்னாடி பாருங்க எவ்வளோ பேர் வந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தமாக அந்த பர்வதமலை கிரிவலம் வந்து 25 கிலோமீட்டரா. நம்ம திருவண்ணாமலையில வந்து 14 கிலோமீட்டர் போவோம். இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு 25 கிலோமீட்டரு. ரொம்ப அதிகம் தான் கிலோமீட்டரு. கொஞ்சம் பெரியவங்க வயசானவங்களாம் கண்டிப்பாக நடக்க முடியாது. அதனால கொஞ்சம் வரதா இருந்தால் பார்த்து வாங்க. பர்வதமலை கிரிவலம் வந்து என்னைக்கு ரொம்ப ஃபேமஸாக போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி 1. ஸோ மார்கழி 1க்கு நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து ஜாலியாக நம்ம போகலாம். வழி ஃபுல்லாக அன்னதானம் கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டே போகலாம். நிறைய கடைத்தெரு இருக்கும். இதோட ஒரு ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த கிரிவலம் சுற்றுற ஏரியா ஃபுல்லாகவே வந்து நமக்கு இந்த மாதிரி வெறும் விவசாய நிலங்களா இருக்கும். நிறைய கிராமங்கள் வழியில இருக்கும். வழியில நிறைய ஓடெல்லாம் பார்க்கலாம். அவ்வளோ இயற்கை எழிலோட அருமையான ஒரு கிரிவலமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்க.
நல்லா இருக்கு, வாங்கிறியா?
வழியில வந்து ஒரு இடத்துல அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி சாப்பிட்டு தாங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விவேகை நிப்பாட்டிட்டு நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். பிரிஞ்சு சாதம் தான் கொடுத்தாங்க. சூப்பரா இருந்துச்சுங்க. கூட்டமும் நிறைய இருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க ஒரு இடமா பார்த்து உட்காந்து சாப்பிடலாம்.
எல்லாம் அங்கே மலை சுத்துறாங்க, இங்கே என்ன பண்ற?
நமக்கு தேவையான வேலைக்கு நான் வந்துட்டேன்.
சாப்பிட வந்துட்டியா?
சாப்பிட்டு தானே எனர்ஜியாக சுத்த முடியும்.
ஓஹோ, சரி, வராது உட்கார்.
இங்கே உட்கார போறேன். இங்கே வண்டி எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன்.
என்ன எடுக்கிற?
ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பர்வதமலை கிரிவலத்துக்கு வந்து வரேன். திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போயிருக்கேன். ஆனால் பர்வதமலைக்கு வந்து கிரிவலம்னு ஒன்று இருக்கே தெரியாது எனக்கு. ரொம்ப ஜாலியாக இருக்குது. இப்போ திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா நம்ம கிரிவலம் வந்து டவுன் உள்ளே போவோம்.
ஆமாம்,
கிரிவல பாதம்னு ஒன்று இருக்கும், டவுன் உள்ள போவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே ஊருக்குள்ளெல்லாம் போயிட்டு அப்படியே போவோம். வழி ஃபுல்லாக நிறைய கடை இருக்குது. பஜ்ஜி கடை இருக்குது, ஜூஸ் கடை இருக்குது, சாப்பாடு தராங்க.
சாப்பாடு வேற போடுறாங்க.
ஆமாம், ஒரே ஜாலியாக இருக்குது. என்ன ஒரே ஒரு இதுவாக இருக்குன்னா, நாங்கள் வந்து இன்னைக்கு வண்டியிலேயே சுற்றிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வண்டியிலே பிளான் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
விவேக் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாங்க, நாங்கள் சின்ன வயசுலலாம் வந்து போவோம், இந்த வாட்டி நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி. கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது. இப்பதான் வந்து முதல் முறை நான் இந்த பர்வதமலை கிரிவலத்துக்கே வந்து பார்க்குறேன். கண்டிப்பா என்னால் நடக்க முடியாதுன்னு எனக்கே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா 25 கிலோமீட்டர்ன்றது ரொம்ப தூரம். அதனால சரி நம்ம வண்டியிலேயே பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லி போகிற வழியில பார்த்தீங்கன்னா இந்த பாருங்களேன் ஆறுலாம் இருந்துச்சு. ரொம்ப அழகா இருக்கு. அடுத்த முறை கண்டிப்பா நம்ம வந்து எல்லா எனர்ஜியும் சேர்த்துட்டு பர்வதமலை கிரிவலம் நடக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அடுத்த வருஷம் வந்து மார்கழி 1க்கு நீங்க யாராவது வரீங்களான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்மளாம் சேர்ந்து வந்து கிரிவலம் வந்து போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே நிறைய பேர் வந்து பார்த்தோம் இங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. பாருங்களேன், நம்மள மாதிரியே நிறைய பேர் வண்டியில போயிட்டு இருக்காங்க. ஏன்னா நடந்து போக முடியாதவங்க எல்லாம் வண்டியிலே வந்து அப்படியே கிரிவலம் வந்து சுத்துறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மழை ஊத்து தண்ணி போல இருக்கு, இங்க வருது. இங்க பாருங்க. அட்டகாசமா இருக்குங்க.
சீதா, அந்த காசு எங்கே வச்சுக்கிற? எதனா பஞ்சர் ஓட்டுது உங்களுக்கு எங்கே வச்சுக்கிறா?
பார்க்கலாம். நான் எடுத்தேனே சேஞ்ச், உன் பாக்கெட்ல வச்சிருந்தானே இந்த யூஸ்பிள் இருக்கு.
அது 100 ரூபா தான் வச்சுக்கிறா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் யாரெல்லாம் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விவேக், நான், அப்புறம் வந்து எங்கள் சின்ன நாத்தனார், அதுக்கப்புறம் எங்கள் மாமியார், மாமனார், எங்கள் நாத்தனார் பசங்கன்னு நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியோட வந்து 2 வண்டியில் வந்திருக்கோம். எங்கள் மாமனாரோட வண்டி வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. அதனால அவங்க வந்து பஞ்சர் ஓட்டிட்டு பின்னாடி வராங்க. நாங்கள் மட்டும் முன்னாடி வந்துட்டோம்.
கை கை பத்து.
உங்க போட்டோ வேணும் சீதா.
ஆமாத்த. ஆ சரி, அவங்க ஃபோன் எடுக்கணுமா கொஞ்சம் வாங்களேன். ஆ அத்தை. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு வழியாக வந்து கிரிவலத்தை வண்டியிலேயே சுற்றி முடிச்சிட்டோம்.
அதுக்கே 4 மணி ஆயிடுச்சு.
ஏன்னா நடுவில் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுங்க, வேற ஒன்றும் இல்லை. கஞ்சிக்கா என்ன சொல்கிற?
ரொம்ப குஷியோ.
சரி, என்ன சாப்பிட்ற?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
சுடுதா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டோம். டைம் இப்போ 5 மணி ஆகுது. இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் கூட சேர்ந்து பர்வதமலை கிரிவலம் போனது எனக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி ஜல்லிக்கட்டு நடத்துகிறாங்க. அதனால வழியெல்லாம் பாருங்கள், மாடெல்லாம் அலங்கரித்து வச்சுருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வரணும். நான் முடிஞ்சால் அதுவும் வீடியோ வந்து போடுறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இந்த மாதிரி அழகான வீடியோஸ் நம்ம சேனலில் ரெகுலராக வந்து பார்க்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்னொரு அழகான பதிவில் சந்திக்கிறோம். And bye from Seetha and Vivek. Tata.